நானூற்று நாற்பத்து நான்கு நாட்கள் கொண்ட S B I special F D திட்டம் புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் எவ்வளவு தொகை திரும்ப கிடைக்கும்? பாரத ஸ்டேட் வங்கியில் நானூற்று நாற்பத்து நான்கு நாட்கள் டெபாசிட் செய்யக்கூடிய அம்ரித் விருஷ்டி திட்டத்தில் முதலீடு செய்தால் எவ்வளவு தொகை திரும்ப கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். S B I Amrit Vrishti scheme என்பது நிலையான வைப்பு திட்டமாகும். இதில் நீங்கள் நானூற்று நாற்பத்து நான்கு நாட்களுக்கு மொத்த தொகையை டெபாசிட் செய்யலாம். முக்கியமாக இந்த திட்டம் மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மட்டுமே கிடைக்கும். F D திட்டத்தின் கீழ் பொது குடிமக்கள் ஆண்டுக்கு ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தை பெறுவீர்கள். மூத்த குடிமக்கள் தங்கள் வைப்புத் தொகைகளுக்கு ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தை பெறுவீர்கள். இந்த திட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய குறைந்தபட்ச தொகை ரூ ஆயிரம்.
புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் முதலீடு. இந்த திட்டத்தில் ரூ ஐந்து லட்சம் முதலீடு செய்யும் மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வட்டி விகிதத்தில் வட்டி மட்டுமே நாற்பத்தொன்பது பைசா அறுநூற்று நாற்பத்தெட்டு கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக ஐம்பது பைசா நாற்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி.
அதே சமயம் இந்த திட்டத்தில் பொது குடிமக்கள் ரூ ஐந்து லட்சம் முதலீடு செய்யும் போது ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வட்டி விகிதத்தில் வட்டி மட்டுமே ரூ நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பது கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக ஐம்பது பைசா நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பது கிடைக்கும். புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் முதலீடு. இந்த திட்டத்தில் ஏழு லட்சம் பைசா முதலீடு செய்யும் மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வட்டி விகிதத்தில் வட்டி மட்டுமே அறுபத்தொன்பது பைசா ஐநூற்று ஏழு கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக ஏழு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து ஐநூற்று ஏழு பைசா கிடைக்கும்.
அதே சமயம் இந்த திட்டத்தில் பொது குடிமக்கள் ரூ ஏழு லட்சம் முதலீடு செய்யும் போது ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வட்டி விகிதத்தில் வட்டி மட்டுமே அறுபத்து நான்கு பைசா எண்ணூற்று அறுபத்து மூன்று கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக எழுபது பைசா அறுபத்து நாலாயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று கிடைக்கும்.
If you need to learn more, please subscribe to our channel.